பஸ்ஸுக்கும் ஏர் பஸ்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி இந்த குமுதம் பத்திரிகையில வர்ற 6 வித்தியாசம் மாதிரி யாராவது கண்டுபிடித்தால் அவர்களுக்கு தக்க சம்மானம் வழங்கப்படும். எதுவுமே கிடையாதுங்க வித்தியாசம். ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு, என்ன தெரியுமா? மேல போர்டுல போட்டிருப்பாங்க ஏர் பஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதுதாங்க வித்தியாசம். இவன் பெயிண்ட்ல எழுதி வச்சுட்டு நம்ம ஏறணும்னா 10 ரூபாயா, 2 ரூபா சார்ஜ் உள்ள இடத்துக்கு 10 ரூபா வாங்குறான். சரி, சாதா பஸ்ல போலான்னு யாராவது ஓரமா நின்னான்னு வைங்க, இன்னைக்கு முழுவதும் போக மாட்டான், நாளைக்கு முழுவதும் போக மாட்டான், நாளானைக்கு காலையில தான் போவான். ஏன்? ஏறு பஸ்ஸா விட்டு தள்ளுவான். 2 ரூபாய் வச்சுட்டு அங்கேயே நிக்க வேண்டியதுதான். என்னங்க நிலைமை இதெல்லாம்? இது ஜெயலலிதா ஆட்சியில் நடக்குது. இது பாமர்கள், நான் ஏழை மக்களுக்காக நாட்டு மக்களுக்காக தூங்குறதே இல்லைன்னு சொன்னா ஜெயலலிதாவை யாருங்க நம்புவா? எந்த ஆட்சியாளர்கள் தான் இந்த தேசத்தை காப்பாற்ற போகிறார்கள் சொல்லுங்க? இதுக்கு எதிராக நீங்க போராடுறீங்களா? இதுக்கு எதிராக ஒரு குரல் கொடுத்திருக்கிறீங்களா யாராவது? நம்ம வியாபாரம், நம்ம மக்கள், நம்ம குடும்பம் நீங்க இருக்கிறீங்களே, நாளைக்கு இந்த எல்லா இளவும் உங்களை வந்து பாதிக்கும் போது யாருங்க உங்களை காப்பாத்துவா? யாருமே காப்பாற்ற மாட்டாங்க. வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து காந்தி, முகமது அலி ஜின்னா, சௌகத் அலி ஜின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்கள்லாம் இந்திய தேசத்தை அந்நியனிடத்திலே இருந்து காப்பாற்றுவதற்காக தங்கள் இன்னுயிர்களை இந்த மண்ணிலே தந்தார்கள். நாம இந்த நாட்டை இந்த மோசமான தவறான அரசியல்வாதிகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம செலவழிக்கிறோமா? சொல்லுங்கள் சகோதரர்களே. ஏழை மக்கள் இந்த நாட்டில் 44 கோடி பேர் இருக்காங்க. இந்தியாவுல 121 கோடி மக்கள்ல 44 கோடி பேர், 44 கோடி மக்கள் பஞ்சைகள், பராரிகள், பரதேசிகள். இது ஒரு ஏழை தேசம். எது இல்ல, அடிப்படையில் எந்த வசதியும் கிடையாது. இப்படி போயிட்டு இருக்கிற நாட்டுல 125 ரூபாய் எவ்வளவுங்க அது? இந்த டாஸ்மார்க் எவ்வளவு? 125, 150 ரூபாய் கொடுத்து குடிக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய நிலைமை என்னங்க ஆகும்? இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எங்களை போன்ற மனித உயிர்களை நாங்கள் நேசிக்கிறோம். ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எந்த ஜாதி எந்த மதம் என்று நாங்கள் பார்ப்பதில்லை. ஒரு மனிதனுடைய உடலை எதுவெல்லாம் கெடுக்கிறதோ அதுக்கெல்லாம் எதிராக நாங்கள் போர் புரிகிறோம் சகோதரர்களே. அதுல என்ன வந்துட்டாலும் பரவாயில்லை. எவ்வளவு புள்ளி விவரங்களை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் இறந்து சுடுகாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான், எத்தனை பேருடைய உடல்நிலை பாதிக்குது, எத்தனை குடும்பங்கள்ல பிரச்சனை ஏற்பட்டு இன்னைக்கு விவாகரத்து அதிகமாயிருச்சு. என்ன காரணம்? கணவனை பிடிக்கல. ஏன் பிடிக்கல? அவனே குடிகார குப்பை, அவன் கூட வாழ முடியுமா மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு தெருவுல நின்று தவிக்கிறாயா. பிரச்சனை எங்க எங்க எங்கெல்லாம் பாதிச்சிருக்குன்னு பாருங்க. இவைகளிலே இருந்து இந்த மனித சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துறோம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, குழந்தைகள் வரை, கல்லூரியில 18% மாணவர்கள் குடிக்கிறார்கள். புள்ளி விவரம் தினமலர் பேப்பர், மாலை மலர் பேப்பர்னுடைய புள்ளி விவரம். கல்லூரியில படிக்கக்கூடிய 18% மாணவர்கள் குடிகாரர்கள், 9% மாணவிகள் குடிக்கிறார்கள்.
அப்போ இதையெல்லாம் எதிர்த்து தான் இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சி உங்களுடைய ஊர்ல இந்த பரப்புரை பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பெண்ணுக்கு திருமணம், திருமண மண்டபத்துல திருமணங்க. முதல் நாள் நைட்டு மாப்பிள்ளை குடிச்சிட்டு பிளாட் ஆயிட்டான். காலையில தாலி கட்டுறதுக்கு எந்திரிக்கல, பெண்ணு ஓட்டம், பத்திரிகையில போட்டிருக்கு, மணப்பெண் ஓட்டம், குடிகார மணமகனை மணக்க விரும்பாத மணப்பெண் ஓட்டம், பத்திரிகையில போட்டிருக்கு. யாருங்க அந்த பொண்ணை ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவான்? இந்த குடிகாரனுக்கு ஏதோ ஒரு லூசு கிடைக்கும், அந்த பொண்ணுக்கு யாரு கிடைப்பா? சிந்தித்து பாருங்க நீங்க. இப்படி அதே மாதிரி பார்ட்டி வச்சிருக்கான் ஒருத்தர் ராத்திரி, மறுநாள் காலையில கல்யாணம், பார்ட்டி வச்சு தாலி கட்டுற நேரத்துல மப்போட வந்து தாலி கட்டியிருக்கான். அந்த தாலியை தட்டி விட்டு மணப்பெண் ஓட்டம், பத்திரிகையில பாக்குறோம். எவ்வளவு சீரழிவுகள், எவ்வளவு அழிவுகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு நோய்கள், எவ்வளவு சமூக சீர்கேடுகள், இவை அத்தனையும் எதனால? டாஸ்மார்க் மதுவால. உடனே அரசாங்கம் என்ன சொல்லுது? கருணாநிதி ஃபீல்ட்ல சொன்னாங்க, நாங்கள் மதுபானத்தை நிறுத்தினால் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடும். மதுவை நிறுத்திவிட்டால் டாஸ்மார்க் கடையில டாஸ்மார்க் மூத்திரம் விற்கிறத நிறுத்தினா கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுமா? அப்புறம் எதுக்கு போலீஸ்காரங்க என்ன புடுங்கிறதுக்கா இருக்காங்கன்னு கேட்கிறாங்க மக்கள். போலீஸ்காரங்க கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு தானே இருக்கிறாங்க. நாட்டு மக்களையும் நம்புறது இல்ல, போலீஸ்காரங்களையும் நம்பல கருணாநிதி. விளைவு என்ன ஆனது? இன்னைக்கு குடிகாரர்கள் அதிகமாயிட்டாங்க, நிறைய குடிகாரர்களாக மாறிவிட்டார்கள். குடும்ப தெருவுல நிக்குது, வாகனத்துல போக முடியல. ஆப்போசிட் வர்ற வாகனத்துல யாராவது மப்பிள வருவானோன்னு பயமா இருக்கு, அதனால வண்டியில ஆப்போசிட் போக முடியல. பாதி பேர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறான். 10 பேத்த பிடிப்பான் போலீஸ்காரன், 100 பேத்த பிடிக்க முடியுமா? எல்லா வண்டியும் நிறுத்தினா டிராபிக் ஜாம் ஆயிருமில்ல, எப்படி கண்காணிப்பாங்க? கண்காணிக்க முடியாது. அதனால் விபத்துகள் அதிகம். ஒரு நாளைக்கு எத்தனை விபத்து நடக்குது? விபத்து நடந்த இடத்துல போய் அந்த டிரைவர் குடிச்சிருக்காரா இல்லையான்னு பாருங்க. நிச்சயமாக சொல்றேன், அந்த டிரைவர் குடிச்சிருப்பாரு. இவன் குடிச்சிட்டு போய் இன்னொரு குடிக்காதவர் வண்டியில இடிச்சிருவான், அவனும் இறந்துருவான். இவ்வளவு கேடுகளும் இந்த சாராயத்துல இருக்கும்போது இதை தடுப்பதற்கு ஜெயலலிதா மேடம் என்ன செய்ய வேண்டும்? நாங்களே ஐடியா கொடுத்துறோம். மனிதநேய மக்கள் கட்சி அருமையான ஒரு ஐடியா வச்சிருக்குதுங்க. யாராவது அதிமுக காரங்க இருந்தா அவங்க எல்லாம் சொல்ல முடியாது, போக முடியாது. உளவுத்துறை அதிகாரிகளை அற்புதமான ஒரு ஐடியாவை நாங்க வச்சிருக்கிறோம். சாராயத்தை அடியோடு ஒழிப்பதற்கு ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு. என்ன ஐடியா தெரியுங்களா? ஜெயலலிதா மேடம் ஒரே ஒரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டா போதும், சாராயம் நின்றுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றிலிருந்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்குன்னு சொல்லி ஒரே ஒரு கையெழுத்து ஜெயலலிதான்னு போட்டுட்டா அடுத்த நாள் சாராயம் யாராவது விற்பாங்களா? மதுக்கடைகள் இருக்குமா? எத்தனை நாளைக்கு குடிகாரர்கள் கள்ளச்சாராயம் வாங்கி குடிப்பான்?
6 மாசத்துல கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும். அப்படி ஒழிக்க முடியலனா அந்த டிபார்ட்மெண்டை மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கையில கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். தருவதற்கு காவல்துறை தயாரா? எங்களுக்கு காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு மட்டும் இருந்தா போதும், நாங்க பாத்துக்குவோம். 6 மாத காலம் லட்சக்கணக்கான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை போர்ப்படை தளபதியாக்கி தமிழ்நாட்டில் மதுவை ஒழிச்சு காட்டுறோம் நாங்க. தருவதற்கு தயாரா? ஒழிக்க முடியலனா, நீங்க மதுவை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னா, கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னா அந்த பொறுப்பு நாங்க எடுத்துக்கிறோம். 10 காசு நீங்க எங்களுக்கு ஊதியமா தர வேண்டாம். தமிழ் மக்களுக்கு நாங்கள் செய்கிற தொண்டு உயிர்களை காப்பாற்றுவதற்கு. 25 பேரை புடிச்சிட்டு போயிட்டானா ஸ்ரீலங்காக்காரன். கடல்ல மீன் பிடிக்க சென்ற தமிழர்கள் 25 பேரை கடற்கரை பாதுகாவலர்கள் பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம் ஸ்ரீலங்காக்காரன். இலங்கை தமிழர், இலங்கையிலிருந்து உள்ள போலீஸ்காரே நம்ம நாட்டு மீனவர்களை பிடிச்சிட்டு போயிட்டான்னு சொல்லி 1000 பேர் தெருவில் இறங்கி போராடுறான். நூத்துக்கணக்கான இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார், ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி நாடே போராடுறான். இலங்கையிலே தமிழன் கொல்லப்பட்டா போராடுறான். தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுடைய டாஸ்மார்க் மதுவை குடித்து இந்த தமிழர்கள் கொல்லப்படுகிறார்களே, இதற்கு எதிராக யார் போராடுகிறார்கள்? இது படுகொலை இல்லையா? நாட்டு மக்களுக்கு விஷத்தை குடித்து கொல்லுவது எவ்வளவு பெரிய மகா பாவம். இந்த செயலை ஒரு பெண்மணி செய்யலாமா? இதற்காகத்தான் நாங்க போராடுறோம். இலங்கையில ராஜபக்சே தமிழனை கொன்னா அதுக்கு நீங்க வந்து ராஜபக்சேவை அரக்கேன்னு சொல்றீங்க. அவனை மிகப்பெரிய போர்ல வந்து நேர்மை இல்லாதவன் சொல்லி இந்த நாடே அவனை வந்து காரி துப்புது. ஆனா சாராயத்தை கொடுத்து மக்களை கொலை பண்றாங்களே, அந்த ஆட்சியாளர்களை யாராவது திட்டுறீங்களா? இது படுகொலை இல்லையா? சொந்த நாட்டு மக்களை கொலை செய்யலாமா? சாராய கடைகள் மூடுனா எல்லாருமே செத்து போயிடுவானா? எல்லாரும் நல்லா வாழுவாங்க, பாதுகாப்பு ஏற்பட்டுரும். இப்ப யாரு பக்கத்துலயும் யாரும் நிக்கிறது இல்லை. ஏன், என்ன காரணம்? இவன் திடீர்னு குடிகாரனா இருப்பானோ, குடிச்சிட்டு வந்து நிப்பானோன்னு நினைச்சிட்டு தள்ளி நிக்கிறான். தமிழன் மேலேயே தமிழன் நம்பிக்கை இல்லாம போயிட்டான். அந்த மாதிரி ஆயிடுச்சா இல்லையா? எனவே இந்த தமிழ் இனத்தை காப்பாற்றுவதற்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய கலாச்சாரத்தை, திராவிட பாரம்பரியத்தை, நல்ல ஒழுக்கத்தை காப்பாற்றுவதற்கு, ஒரு அறிவு சார்ந்த சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறுவதற்குத்தான் இந்த மாதிரி பரப்புரைகளை செய்து, விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்து, இந்த குடிமக்களிலே இந்த குடிமக்கள் குடிகார மக்களாக மாறாமல் இருப்பதற்கான ஏற்பாட்டை இந்த மனிதநேய மக்கள் கட்சி தன் உயிரை கொடுத்து, உயிரையே துச்சமாக நினைச்சு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க எதிர்க்கிறது யார? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஜெயலலிதாவை நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா சாதாரண விஷயமா அது?
சிந்திச்சு பாருங்க. ஆனாலும் எங்களுக்கு அது ஒரு மேட்டர் கிடையாது. நாங்க எதிர்த்துட்டு இருக்கோம். ஏன்? தமிழ் மக்கள் நல்லபடியா வாழணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்ல, 30ஆம் தேதி மதுபான ஆலை முற்றுகை போராட்டம் வச்சிருக்கிறோம். எந்த இடத்துல நடக்குது இது? அரசு பொது மருத்துவமனை செங்கல்பட்டு, அங்கதானே? அங்கிருந்து புறப்படுறீங்க. புறப்பட்டு மது ஆலை வந்து முற்றுகை பண்றாங்க. மனிதநேய சொந்தங்களே, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த நாட்டில மனித சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களே, நாங்கள் உங்களை இந்த நேரத்தில் அழைக்கிறோம். வருகிற 30ஆம் தேதி பிற்பகல் 2:30 மணிக்கு, 2:30 மணிக்கு சாப்பிட்டதுக்கு பிறகு புறப்பட்டு வந்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு முன்னாடியிலிருந்து இந்த மது ஆலையை முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறோம். இது எங்களுடைய அடையாள போராட்டம் தான். இது முதல் கட்ட ஆர்ப்பாட்டம். இனி தொடரும் எங்கள் போராட்டம் என்ற அடிப்படையில நாங்கள் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதிகமான விபத்துகள் நடக்குது, அதிகமான பேர் சாகுறாங்க, உடல் நலத்தால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறாங்க, நிறைய பிள்ளைகள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, இளம் பெண்ணுக நிறைய பேர் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப பாருங்க, சேலத்துல ஒரு பிள்ளையை கற்பழிச்சிருக்கிறாங்க, விருதாச்சலத்துல ஒரு பிள்ளையை கற்பழிச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் மட்டும் 500 பிள்ளைங்க தமிழ்நாட்டில் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் யாருமே பேசுறது இல்லை. டெல்லியில ஒரு பெண்ணை 6 பேர் சேர்ந்து கற்பழிச்சாங்களாம், உலகமே பேசுது ஐயா. தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு 500 பேர் கற்பழிச்சிருக்காங்க. யாராவது கேட்கிறாங்களா? யாராவது பேசுறாங்களா? நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம். மனிதநேய மக்கள் கட்சி, அதே மாதிரி மதிமுக, அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி, எங்களுடைய தலித் சகோதரர்கள், அதே மாதிரி திராவிடர் விடுதலை கழகத்தை சார்ந்தவர்கள், இப்படி மனித நேய சொந்தங்களாக நாங்கள் இருந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே குடியை எதிர்ப்போம், குடித்தனத்தோடு நல்லபடியாக வாழக்கூடிய மக்களை ஊக்குவிப்போம். மக்களுக்கான இந்த பரப்புரை யுத்தம் தொடரட்டும். மது ஆலைகள் நாசமா போட்டும், சபிப்போம், மது ஆலைகளை சபிப்போம், அந்த மது ஆலைகளை முற்றுகையிடுவோம். இந்த முற்றுகைக்கெல்லாம் அரசு பயப்படவில்லை என்று சொன்னால் மது ஆலைகளை சூறையாடுகிற போராட்டத்தை அதி விரைவிலே மனிதநேய மக்கள் கட்சி தொடங்கும். அப்படியாவது எங்களுடைய உயிர் நன்மைக்காக இந்த நாட்டிலே போகட்டும், நல்லவர்கள் வாழட்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி, எங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் மதுவிலே இருந்து இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான வார்த்தையைத்தான் நாங்கள் பேசியிருக்கிறோம். அந்த வார்த்தைகளிலே ஏதாவது கடினம் இருந்தால் அதிலே அதுக்கு மட்டும் நான் உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். கடினமாக நாங்கள் பேசியிருப்பதெல்லாம் எதற்கு என்று கேட்டால் குடிகாரர்களுக்கு உரைப்பதற்காக. அவன் பாதி புத்தியோட தான் சுத்திக்கிட்டு இருப்பான், எங்கேயாவது கேட்டு அப்படியாவது புத்தி வந்து குடிக்காம இருக்கட்டும்ங்கிறதுனால தான் நாங்க பேசணும். வேற குடிகாரர்கள் மேல எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. சீக்கிரமா சுடுகாட்டுக்கு போறதுல இருந்து உங்களை தடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் பேசியிருக்கோம். எனவே வெல்லட்டும் வெல்லட்டும், மனிதநேயம் வெல்லட்டும், மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் வளரட்டும், நன்மைகள் மலரட்டும் என்று இந்த நேரத்திலே சூளுரைத்து அமர்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக நன்றி உரையாற்ற நந்திவரம் கூடுவாஞ்சேரி மனிதநேய மக்கள் கட்சியின் நகர செயலாளர் பாசமிகு சகோதரர் எஸ்.எம். முஸ்தபா அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உடல் நலத்தை கெடுத்தும் குடும்பத்தின் கண்ணியத்தை சீரழித்தும் குடும்ப பொருளாதாரத்தை குலைத்தும் வறுமையை உயர்த்தியும் கற்பழிப்பு போன்ற சமூக விரோத குற்றங்களை பெருக்கியும் சட்டம் ஒழுங்கை கெடுத்தும் விபத்துக்களை உயிரிழப்புகளை கூட்டியும் நாட்டின் வளர்ச்சியை தடைப்படுத்தியும் மது என்னும் அரக்கனை ஒழிப்போம், நாட்டையும் வீட்டையும் நலவாக்குவோம் என்று கூறி எனது நன்றியுரையை துவங்குகிறேன். மனிதநேய மக்கள் கட்சி காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் நந்திவரம் கூடுவாஞ்சேரியில் இன்று நடந்து கொண்டிருக்கும் மனித மாண்புகளை இழக்கச் செய்யும் மது என்னும் அரக்கனுக்கு எதிரான பரப்புரை யுத்தத்தை தலைமை ஏற்று நடத்திய காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் எனதருமை அண்ணன் கே ஐதரிலே அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய நந்திவரம் கூடுவாஞ்சேரியின் நகர தலைவர் பி இஸ்மாயில் அவர்களுக்கும், முன்னிலை ஆற்றிய நமது காஞ்சி தெற்கு மாவட்டத்தின் மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் அருமை அண்ணன் யு ரஹமத்துல்லா அவர்களுக்கும், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தலைவர் எஸ் இஸ்மாயில் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் என் அன்சர் பாசா அவர்களுக்கும், ஒன்றிய பொருளாளர் எஸ் சீனிவாசா அவர்களுக்கும் மற்றும் நகரத்தின் செயலர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் என் எம் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், நகர பொருளாளர் எம் முகமது மாசூக் அவர்களுக்கும், நகரத்தின் வர்த்தக அணி செயலாளர் எஸ் அலி ஹுசேன் அவர்களுக்கும் மற்றும் எங்களோடு தோள் உயர்த்தி எங்கள் இந்த பரப்புரை யுத்தத்திற்கு உறுதுணையாக வந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரூர் செயலாளர் எனது அருமை அண்ணன் ப கணபதி அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரூர் தலைவர் பிரஸ் குமார் அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரூர் துணை செயலாளர் வெல்டிங் ஜெயா அவர்களுக்கும், எனது அருமை நண்பர் பேரூர் துணைத் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்டோ செந்தமிழ் அவர்களுக்கும், பாண்டியன் அவர்களுக்கும், மற்றும் திராவிடர் கழகத்தின் மாவட்ட தலைவர் மா டேவிட் பெரியார் அவர்களுக்கும், திராவிடர் கழகத்தின் மாவட்ட செயலாளர் மு தினேஷ்குமார் அவர்களுக்கும், திராவிடர் விடுதலை கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் சு செங்குட்டுவன் அவர்களுக்கும், மாவட்ட காஞ்சி தெற்கு மாவட்டம் மாவட்ட பொருளாளர் ஜே அஜ்மல் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் காஞ்சி தெற்கு மாவட்டத்தின் ஜே சலீம் பாஷா அவர்களுக்கும், காஞ்சி தெற்கு மாவட்டம் மாவட்ட செயலாளர் டி யூனுஸ் அவர்களுக்கும்.